உயிர் எழுத்துக்கள். அ, இது அ. உதாரணமாக அணில் என்ற வார்த்தையில் வருகிறது. ஆ, இது ஆ. உதாரணமாக ஆடு என்ற வார்த்தையில் வருகிறது. இ, இது இ. உதாரணமாக இஞ்சி என்ற வார்த்தையில் வருகிறது. ஈ, இது ஈ. உதாரணமாக ஈட்டி என்ற வார்த்தையில் வருகிறது. உ, இது உ. உதாரணமாக உருளைக்கிழங்கு என்ற வார்த்தையில் வருகிறது. ஊ, இது ஊ. உதாரணமாக ஊசி என்ற வார்த்தையில் வருகிறது. ஏ, இது ஏ. உதாரணமாக எருமை என்ற வார்த்தையில் வருகிறது. ஏ, இது ஏ. உதாரணமாக ஏணி என்ற வார்த்தையில் வருகிறது. ஐ, இது ஐ. உதாரணமாக ஐந்து என்ற வார்த்தையில் வருகிறது. ஓ, இது ஓ. உதாரணமாக ஒட்டகம் என்ற வார்த்தையில் வருகிறது. ஓ, இது ஓ. உதாரணமாக ஓணான் என்ற வார்த்தையில் வருகிறது. ஔ, இது ஔ. உதாரணமாக ஔவையார் என்ற வார்த்தையில் வருகிறது. ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து. அக், இது அக். உதாரணமாக எஃகு கத்தி என்ற வார்த்தையில் வருகிறது. உயிர்மெய் எழுத்துக்கள். க, இது க. உதாரணமாக கப்பல் என்ற வார்த்தையில் வருகிறது. ங, இது ங. உதாரணமாக சிங்கம் என்ற வார்த்தையில் வருகிறது. ச, இது ச. உதாரணமாக சட்டை என்ற வார்த்தையில் வருகிறது. ஞ, இது ஞ. உதாரணமாக ஊஞ்சல் என்ற வார்த்தையில் வருகிறது. ட, இது ட. உதாரணமாக பட்டம் என்ற வார்த்தையில் வருகிறது.
ந, இது ந. உதாரணமாக கிண்ணம் என்ற வார்த்தையில் வருகிறது. த, இது த. உதாரணமாக தவளை என்ற வார்த்தையில் வருகிறது. ந, இது ந. உதாரணமாக நத்தை என்ற வார்த்தையில் வருகிறது. ப, இது ப. உதாரணமாக பசு என்ற வார்த்தையில் வருகிறது. ம, இது ம. உதாரணமாக மயில் என்ற வார்த்தையில் வருகிறது. ய, இது ய. உதாரணமாக முயல் என்ற வார்த்தையில் வருகிறது. ர, இது ர. உதாரணமாக ரயில் என்ற வார்த்தையில் வருகிறது. ல, இது ல. உதாரணமாக கோலம் என்ற வார்த்தையில் வருகிறது. வ, இது வ. உதாரணமாக வண்ணத்துப் பூச்சி என்ற வார்த்தையில் வருகிறது. ழ, இது ழ. உதாரணமாக பலாப்பழம் என்ற வார்த்தையில் வருகிறது. ள, இது ள. உதாரணமாக விளக்கு என்ற வார்த்தையில் வருகிறது. ர, இது ர. உதாரணமாக பறவை என்ற வார்த்தையில் வருகிறது. ந, இது ந. உதாரணமாக விமானம் என்ற வார்த்தையில் வருகிறது.
வடமொழி எழுத்துக்கள்.
இது ஜ. உதாரணமாக ஜாடி என்ற வார்த்தையில் வருகிறது. ச, இது ச. உதாரணமாக சர்ப்பம் என்ற வார்த்தையில் வருகிறது. ஷ, இது ஷ. உதாரணமாக புஷ்பம் என்ற வார்த்தையில் வருகிறது. ஹ, இது ஹ. உதாரணமாக ஹனுமான் என்ற வார்த்தையில் வருகிறது. ஷ, இது ஷ. உதாரணமாக திராட்சை. அ, இது அ. ஒன்று, இது ஒன்று.
ஆ. இது ஆ.
இங்கு நாம் ஒரு பந்தை பார்க்கிறோம். இ, இது இ.
ஈ. இது ஈ.
இரண்டு, இது இரண்டு.
உ.
இங்கு நாம் இரண்டு பந்துகளை பார்க்கிறோம்.
இது உ. ஊ.
இது
ஊ.
மூன்று.
ஏ.